Hi guys, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்ஷால்லா இன்றைக்கான வீடியோவில் நம்ம டுடே நம்ம வீட்டு ஸ்பெஷலான தந்தூரி சிக்கன் ஃப்ரை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ரெண்டு முழு கோழி வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டு முழு கோழியும் வச்சு இன்றைக்கி நம்ம வந்து தந்தூரி சிக்கன் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தேவையான கொஞ்சமாக வந்து புதினா மல்லி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கத்த அளவுக்கு புதினா மல்லி எடுத்திருக்கேன். ஸோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பெரிய பீசஸாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்ல மசாலா உள்ள ஆழமாக இறங்குறதுக்காக இந்த மாதிரி வந்து கீரலும் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலர், கலருக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அப்புறம் முழு மிளகை நல்லா வந்து நுணுக்கி அதையும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு எக்கையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா மல்லியில் மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதோட பேஸ்ட்டையும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி புதினா மல்லி ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து தேவையான அளவு மசாலா வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சிக்கனில் நல்லா வந்து தடவி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கனாக நான் வந்து நல்லா வந்து மசாலா வந்து தடவி எடுத்துக்கிறேன். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கீரல் போட்டால் தான் நல்லா வந்து ஆழமாக வந்து இறங்கும். இப்போ இது நல்லா வந்து நமக்கு வந்து ஊறி வரணும். அப்போ தான் மசாலா நல்லா வந்து ஆழமாக இறங்கி டேஸ்ட் வைஸும் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா வந்து மேரினேட் ஆகிறதுக்காக நான் ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வைக்கிறேன். அந்த கேப்பில் நம்ம வந்து மயனைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் மயனைஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து நல்லா வந்து ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு முழு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் வந்து நமக்கு வந்து ஆயில் வந்து தேவைப்படும். சிக்கனுக்கான மயனஸ் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது புரியலனா ஆல்ரெடி நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வந்து மேரினேட் ஆகிடுச்சு. நம்ம தோசை தவாவில் தான் இன்றைக்கி வந்து போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா வந்து சூடானதும் தோசை தவாவில் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து குக் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும்.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆகிடுச்சு. லெக் பீஸ் வந்து சீக்கிரமாக வந்து குக் ஆகிடுச்சு. பட் வந்து பிரெஸ்ட் பீஸ் வந்து குக் ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் வந்து டிலே ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதுவுமே வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ சூப்பரான தந்தூரி சிக்கன் வந்து இன்றைக்கி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேவர் வைஸ் ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இருந்தது. இன்றைக்கான ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி நமக்கு தந்தூரி சிக்கன் தான். ஸோ மைனஸோட இந்த தந்தூரி சிக்கன் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பராக வந்து இருந்தது. ஸோ மைனஸ் இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.